நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு முந்நூறுரூவா கிலோ இருநூறுவா வாழைப்பழம் போகுது. அதுக்கு நீங்கள் முப்பது ரூபா அப்படி தாரணும்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க. அப்போ வாழைக்கு தண்ணி ஊற்றி
அடேப்பா எடுத்து வச்சுட்டு அது கழுவி எழுதுண்டு பழுதா போகிறதாப்பா. அது
இல்லை. இப்போ நான் முப்பத்
அந்த பழுதா போனதை எடுத்து நாம் வச்சு என்ன செய்யறது? எப்படியும் அழுகி போய் நாசமாக போயிடும் அவ்வளோத்துலேயும்.
அப்போ என்னத்துக்கு வந்து பிரதேச சபை இருந்து பத்து கொண்டு கழிவில்லை, அங்கே கழிவில்லை, இங்கே கழிவில்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் இப்படி எல்லாம் இதன்றி.
எடே அவங்க உள்ளுக்குள்ள இருந்து கதைக்கிறவன் கதைப்பாண்டா. இந்த இடத்துல வந்திருந்து பார்க்கணும். நாங்கள் வர்ற இதுக்குள்ள வந்து இதுல ரெண்டு ரெண்டு குப்பையாடுறோன்னு வந்துட்டு அழுகி போய் கிடக்கு அதுக்குள்ள கிடக்குன்னு சொல்லி ஒருத்தரும் கை வைக்க மாட்டான். இங்கே வேலை செய்கிறவங்க கூட கை வைக்க மாட்டான். அவன் குப்பை அள்ளுறவனுக்கு கூடாது கொடுக்கணும் நாங்கள் காசு.
அப்போ இப்போ நான் என்ன செய்யறேன்? இப்போ எனக்கு நீங்கள் இன்றைக்கு இன்றைக்கு வாழக்கூடாது. நான் உண்மையாக எவ்வளோ யோசிச்சுன்னு தான் சொல்லுங்க. அப்போ இருநூறுவா பழம் போகுது, மற்றது இப்போ கந்த சஷ்டி கௌரி காப்பு இதுக்கு எல்லாம் எவ்வளோ வாழைப்பழம் முடியுமே. இருநூறுவா போகிற இடத்துல நீங்கள் இப்போ முப்பது ரூபா கிடைக்கிறீங்களே, என்ன ஒரு மனச்சாட்சி வேணா உங்களுக்கு.